வாங்க, நாம இன்னைக்கு ஒரு பிரபஞ்ச கதைக்குள்ள போக போறோம். இது வெறும் கதை இல்ல, இழப்பு, மீட்பு, அப்புறம் இந்த படைப்போட மையத்துல நடந்த ஒரு பெரிய போராட்டத்தை பத்தின ஒரு ஆழமான பார்வை.
சரி, நாம இழந்த அந்த சொர்க்கத்துக்கு திரும்ப போக ஒரு வழி இருக்கா? அந்த வழி என்ன? வாங்க, இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் நம்மளோட முழு பயணமும் ஆரம்பிக்க போகுது. இதுதான் நம்ம கதைக்கே அஸ்திவாரம்.
நாம முன்னாடி போறதுக்கு வழி தேடுறதுக்கு முன்னாடி முதல்ல நாம எப்படி இந்த நிலைமைக்கு வந்தோம், எங்க தப்பு நடந்ததுன்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க அதை பாப்போம்.
எல்லாமே ஆரம்பிச்சது ஒரே ஒரு முடிவுல தான். ஆனா அது சாதாரண முடிவில்ல, சரித்திரத்தோட போக்கியே மாத்தி அமைச்ச ஒரு முடிவு. ஆதாம் தேவனுக்கு கீழ்ப்படியறதை விட தன் மனைவி கூட சேர்ந்து வீழ்ச்சி அடைய துணிஞ்சான். அந்த ஒரு செயல், அது ஒரு டாமினோ எஃபெக்ட் மாதிரி. ஒன்னு விழுந்ததும் மத்ததெல்லாம் வரிசையா சரிஞ்சிடுச்சு. படைப்போட மொத்த அமைப்பே குழஞ்சு போச்சு. பாருங்க, ஆதாம் பாவத்துக்கு அடிமையானான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அழகான பூமி முள்ளையும் குறுக்கியும் முளைக்க ஆரம்பிச்சது. கடைசியா அதிகாரம் அது சாத்தானோட கைக்கு போயிடுச்சு.
அவ்வளோதான், மனுஷங்க ஒரு பெரிய வலையில மாட்டிட்ட மாதிரி ஆகிடுச்சு. பழையபடி அந்த மகிமையான நிலைக்கு திரும்ப போகணும்னு ஆசை இருக்கு, ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட சக்தி இல்ல. இழந்த சந்தோஷத்தை நினைச்சு ஏங்கறத தவிர அவங்களால வேற எதுவும் பண்ண முடியல.
ஆனா இந்த விரக்தியான இருட்டுக்கு நடுவுல ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டுச்சு. எதிர்காலத்துக்கான ஒரு சின்ன ஒளிக்கீற்று மாதிரி. அந்த ஒரு வாக்குறுதி தான் மனுஷங்களுக்கான ஒரே நம்பிக்கையா இருந்துச்சு.
அந்த வாக்குறுதி வந்த உடனேயே ஒரு பிரபஞ்ச யுத்தமே ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ சாத்தானோட திட்டம் என்னவா இருந்துச்சு? வாங்க பார்க்கலாம். சாத்தானோட குறிக்கோள் சும்மா இந்த பூமி ஆளணும்னு மட்டும் இல்ல. அவனோட தைரியத்தை பாருங்க. படைப்பையே கட்டுப்படுத்தணும்னு சொல்லி நேரடியா தேவனுக்கே சவால் விட நினைச்சான். அவனோட பிளான் ரொம்ப தந்திரமானது. மனுஷங்களை வச்சே தேவனோட கட்டளைகளை உடைக்கணும். கட்டளைகளை உடைச்சிட்டா அதை கொடுத்தவரையும் சிம்மாசனத்துல இருந்து இறக்கிடலான்னு ஒரு கணக்கு போட்டான். இப்போதான் பிரபஞ்சத்தோட தலைவிதியை தீர்மானிக்கிற அசல் போட்டியே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் தேவனோட மீட்பின் வாக்குறுதி, இன்னொரு பக்கம் அந்த வாக்குறுதியை எப்படியாவது அழிச்சே ஆகணும்னு சாத்தானோட எதிர்த்திட்டம்.
சாத்தான் என்ன நினைச்சான்னா, தேவன் அவரோட வாக்குறுதியால அவரே மாட்டிக்கிட்டாரு, ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாருன்னு நம்பினான். ஏன்னா முழு படைப்போட தலைவிதியையும் ஒரே ஒரு மனுஷனோட கையில கொடுக்கறது எவ்வளவு பெரிய ரிஸ்க். அந்த மனுஷன் தோத்துட்டா என்ன ஆகும்? இது தேவன் செஞ்ச பெரிய தப்புன்னு அவன் ஆணவமா நினைச்சான்.
அப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த முழு படைப்போட பாரமும் எதிர்காலத்துல வரப்போற ஒரே ஒருத்தரோட தோள் மேல வைக்கப்பட்டுச்சு. ஒருவேளை அந்த ஒருத்தர் மட்டும் தப்பு பண்ணிட்டா அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சுது.
இந்த பிரம்மாண்டமான போராட்டத்தோட உச்சக்கட்டத்துல இப்போ வராரு அந்த வாக்குறுதி கொடுக்கப்பட்டவர், கடைசி ஆதாம்.
வாக்குறுதி கொடுக்கப்பட்ட அந்த சந்ததி சும்மா ஒரு ஹீரோ மாதிரி வந்துட்டு போறவர் இல்ல. அவரு தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முழுமையான கச்சிதமான தீர்வு. மீட்புக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த எல்லா வேலையும் அவரே செய்யறாரு. தேவனோட விருப்பத்தை சொல்ற ஒரு தீர்க்கதரிசியா வராரு. மக்களோட பாவத்துக்காக பரிகாரம் செய்யற ஆசாரியரா இருக்காரு. கடைசியா நீதியை நிலைநாட்டுகிற ராஜாவாவும் இருக்காரு.
அவர் அதிகாரத்தை கைப்பற்றி ஜெயிக்கல, அதுக்கு பதிலா ஒரு முற்றிலும் வேற வழியில ஜெயிச்சார். அது என்ன வழி? முழுமையான கீழ்ப்படிதல், ஒரு மாபெரும் அன்புச் செயல். முதல் ஆதாம் கீழ்ப்படியாமையால தோத்து போனான். ஆனா இந்த கடைசி ஆதாம் மரணம் வரைக்கும் கீழ்ப்படிஞ்சு அந்த தோல்வியையே ஜெயிச்சு காட்டினாரு.
இந்த கதையோட உச்சக்கட்டமே இதுதான். பாவத்துக்கான முழு விலையும் கடைசில தேவனாலேயே கொடுக்கப்பட்டது. அந்த ஒரு தருணம் அவரோட நீதியையும் அவரோட அளவற்ற அன்பையும் ஒன்னா நிரூபிச்சது. தன் சொந்த மகனையே பிதா சிலுவையில கைவிடும்போது பாவத்தோட உண்மையான கோர முகம் என்னன்னு எல்லாருக்கும் புரிஞ்சது.
இங்கதான் விளையாட்டு மொத்தமா மாறுது. தேவனோட குமாரனை கொன்னதன் மூலமா சாத்தா அவனோட எல்லைய தாண்டிட்டான். அவனோட ஆணவமும் அவனோட உண்மையான நோக்கமும் இந்த பிரபஞ்சத்துக்கே அப்பட்டமா தெரிஞ்சிருச்சு. படைச்சவரையே அழிக்க நினைச்சப்போ அவனோட சுயரூபம் வெளியே வந்துருச்சு.
என்ன ஒரு முரண்பாடு பாருங்க. படைச்சவரையே அழிக்க நினைச்சு அந்த படைப்பு தனக்குத்தானே தோல்வியை தேடிக்கிச்சு. அன்னைக்கு சாத்தானோட தோல்வி உறுதியாச்சு. அவனோட தீர்ப்பு எழுதப்பட்டு முத்திர வைக்கப்பட்டது.
சரி, இந்த மாபெரும் வெற்றியால என்னெல்லாம் நடந்தது, இதோட விளைவுகள் இந்த படைப்பு முழுக்க எப்படி எதிரொலிச்சது, வாங்க அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த வீழ்ச்சி எப்படி முழுசா தலைகீழா மாறுச்சுன்னு பாருங்க. உடைஞ்சு போன எல்லாமே இப்ப புதுசாக்கப்படுது. பாவத்துக்கு அடிமையா இருந்த மனுஷனுக்கு விடுதலை கிடைக்குது. சபிக்கப்பட்ட பூமி திரும்பவும் சொர்க்கமா மாறுது. சாத்தான் கிட்ட இருந்த ஆளுக திரும்பவும் மனுஷங்க கைக்கு வருது.
மேசியாவோட வெற்றிங்கிறது சும்மா ஒரு சாதாரண வெற்றி இல்ல. அது ஒரு முழுமையான பரிபூரணமான வெற்றி. அதாவது ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சோ அந்த நிலைமைக்கு திரும்ப போனது மட்டும் இல்ல, அதை விட ஒரு மேலான நிலையை அடைஞ்சது. பாவம், சாபம், மரணம் இது எல்லாமே அடியோடு தோற்கடிக்கப்பட்டுச்சு.
அப்போ கடைசியா நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது வெறும் ஒரு ரிப்பேர் வேலை இல்ல. இது தேவனோட ஆரம்பகால படைப்பு நோக்கத்தோட முழுமையான பூர்த்தி. சரி, இந்த கதை நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு கேள்வியை கேக்குது. இப்படி பூரணமாக்கப்பட்ட இந்த படைப்புல உங்களுக்கான இடம் எது?